நடிகை ஷகீலா தன்னுடைய பள்ளி காலத்திலிருந்து நிறைய பேரை காதலித்திருப்பதாக சமீபத்த பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். ஆனால் 10 ஆண்டுகளாக நான் காதலித்த ஒருவன் என்னை விட்டு பிரிந்த போது நிஜமாகவே நான் வருத்தப்பட்டேன் என பேசியிருக்கிறார். அவர் பேசிய பேச்சின் முழு தொகுப்பு தான் இந்த பதிவு. நடிகை ஷகீலா அதனுடைய இளம் வயதில் பார்த்தீங்கன்னா விட்டு படங்கள் நடித்து விட்டார். ஆரம்பத்தில் இவர் நடித்த படங்களில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாங்க தயாரிப்பாளர்கள். ஆனால் நடிகை ஷகீலாவிற்கு ஒரு படத்திற்கு சம்பளம் பேசாமல் ஒரு நாளைக்கு இத்தனை ஆயிரம் என்று பேசியிருக்கிறார்கள். விவரம் தெரியாமல் நடிகை ஷகீலாவும் சில ஆயிரங்களுக்கு படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த காலத்திலே இவருடைய படங்கள் கோடிக்கணக்கில் வசூல் செய்தன என்பதுதான் இங்கே விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்று அழைத்து சென்று நிறைய காட்சிகளை படமாக்கி அந்த காட்சிகளை 4 படங்களாக பிரித்து அந்தந்த படங்களில் சேர்த்து நடிகை ஷகீலா நடித்த படம் என்று கூறி மோசடியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் தயாரிப்பாளர்கள். ஆனால் இவற்றை எப்படி எதிர்கொள்வது என தெரியாமல் இருந்திருக்கிறார் ஷகீலா. ஏனென்றால் நடிகை ஷகீலா விட்டுப்பட நடிகையாக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தார் என்றாலும் இவர் மீது கடுமையான எதிர்ப்புகள் அப்போது இருந்தது. பொதுவெளியில் ஷகீலா என்று கூறினாலே மோசமான பார்வையுடன் பார்க்கக்கூடிய போக்கு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் சமூகமே அப்படித்தான் இருந்தது. ஆனால் தற்போது ஆபாச படங்கள் நடித்துவிட்டு கூட திரைப்படங்கள் நடிக்கும் நடிகைகள் இருக்கிறார்கள். பொதுவெளியில் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய நடிகைகள் இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சன்னி லியோனை கூறலாம். இன்று காலகட்டமே மாறி இருக்கிறது. இதனால் தனக்கு நேர்ந்த மோசமான சம்பவங்களை சமீபத்திய பேட்டியில் நடிகை ஷகீலா வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அந்த வகையில் 10 வருடமாக காதலித்து தன்னுடைய காதலன் சட்னியில் ஒரே ஒரு மிளகாய் போட்டு விட்டேன் என்பதற்காக சாப்பாட்டை தூக்கி வீசிவிட்டு சத்தம் போட்டாராம். அவருக்கு காரம் என்றால் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் எனக்கு காரசாரமான உணவுகள் தான் வேண்டும். எனவே ஒரே ஒரு மிளகாய் மட்டும்தான் அந்த சட்னியில் நான் சேர்த்திருந்தேன். ஒன்னே ஒன்று தான் போட்டேன்னு சொல்லி கூறியதுக்கு அது பெரிய மிளகாயாக இருக்கும் என்று கூறி சண்டை போட்டான். தற்பொழுது அமெரிக்காவில் ஐடி ஊழியர் ஒருவருக்கு கணவனாக இருக்கிறான். இப்போதும் அவர்கள் தொடர்பில் தான் இருக்கிறேன். ஒரு முறை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஃபோன் செய்தான். என் மனைவி பேசுவதை கேள் என்று கூறினான். அவர் அவருடைய மனைவி இவனை மரியாதை குறைவாக அவன் இவன் என்று பேசுகிறான். சாப்பாடு மோசமாக இருக்கிறது என்று கூறியதுக்கு தான் நான் இதை செய்வேன், இப்படிதான் சமைப்பேன், இதை தான் நீ சாப்பிட வேண்டும் என்று கடுமையாக திட்டுகிறார். இதனை கேட்டபோது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹா, ஒரு காலத்தில் ஒரே ஒரு மிளகாய் போட்டென்பதற்காக சாப்பாடு தட்டை வீசிய உனக்கு இது தேவைதான் என்று சந்தோஷமாக இருந்தது. கடவுள் இருக்கிறான் என்று கூறியிருக்கிறார் நடிகை ஷக்கீலா. இது ஒரு கேவலமான ஒரு சம்பவம். இதை நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்காங்க. It's okay, அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க பிரச்சனை இருக்கும். ஷக்கீலா பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி, ஐ மீன் விருப்பப்பட்டு வந்திருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அவங்கள வச்சு தயாரிப்பாளர்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சது தான் மிகப்பெரிய மோசடியாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு துறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையாகட்டும் எந்த துறையிலுமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து அப்யூஸ் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை தாண்டி அதில் சர்வே பண்ணி ஜெயிக்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை வந்து ஷக்கீலா வந்து தன்னோட பேரையே மாற்றி குக் வித் கோமாளியில் வேறு லெவலில் ரீச் ஆகி இப்போ வந்து நல்ல நல்ல இன்டர்வியூலாம் எடுத்து ரீச் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட மனக்கசப்பை பற்றி அவங்களே வெளியிட்ட விஷயம் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.